வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை மனம் இயங்கும் நிலைகள். இப்போ மனம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். உயிரற்ற பொருட்களில் மனம் என்பது ஒன்று கிடையவே கிடையாது. ஆனா உயிருள்ள அனைத்து ஜீவராசிகளிடத்தும் மனம் என்பது கண்டிப்பா இருக்குதுங்க. மனம் இல்லாத மனிதனும் இல்லை, மனதை பற்றி முழுமையாக அறிந்த மனிதனும் இல்லை என்று நம் வேதாத்ரி மகரிஷி ஐயா சொல்வார். அதாவது மனநல மருத்துவர்கள் கூட மனதை பற்றி இன்னும் விரிவாக தெரிந்து கொள்ளவில்லை அப்படின்னு சொல்வார். ஐயா சொல்வாரு, மனம் என்ற பெரும் பொருளை மனதாலே உணர்ந்திடுவாய் அப்படின்னு அழகா சொல்லியிருப்பார் கவியில. இப்போ மனம் வந்து எப்படி இயங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து நிலைகள் இயங்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஒன்று அன்னமய கோஷம், ரெண்டாவது மனோமய கோஷம், மூன்றாவது பிராணமய கோஷம், நான்காவது விஞ்ஞானமய கோஷம், ஐந்தாவது பார்த்தீங்கன்னா ஆனந்தமய கோஷம். இப்படி ஐந்து நிலைகள்ல மனமானது இயங்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ கோஷம்னா என்ன நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? கோஷம் என்றால் உரை என்று பொருள். இந்த உரை என்ற கோஷங்களுக்கு மத்தியில் தான் இந்த மனமானது இயங்கிக் கொண்டிருக்கிறது. அங்கதான் இந்த பதிவுகள் எல்லாம் ஏற்படுகிறது அப்படின்னு நம்ம ஐயா சொல்றாங்க. அதாவது அன்னமய கோஷம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த உடல் உணர்ச்சிகளால் நம்ம ஐம்புலன்கள் வழியாக கண், காது, மூக்கு, வாய், செவி இது மூலியமாக இந்த உலக பொருட்களோடு தொடர்பு கொண்டு எப்பொழுதுமே என்ன பண்ணுதுங்களாம், இன்பம் துன்பம் இது ரெண்டுத்தையும் அனுபவிச்சு கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எடுத்துக்காட்டுல பார்த்தீங்கன்னா, அப்ப பசி எடுக்குது, நாம என்ன பண்ணுவோம், உணவு உண்ணுவோம். இப்போ குளிர்காலமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உடனே நம்ம என்ன பண்ணுவோம், தூங்கும்போது குளிரும் பெட்ஷீட் எடுத்து போர்த்திப்போம். சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து உம் மலம் கழிக்கணும், சிறுநீர் கழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த கழிவுகளை வெளியேற்றணும் அப்படின்ற ஒரு உந்துதல் வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம், அந்த வேலையை நாம கண்டிப்பா போய் செய்திருவோம். இப்படிதான் இப்போ நாம உணவு உண்றதுக்காகவும் நம்மளுடைய நம்மளுடைய கழிவுகளை வெளியேற்றுவதற்காகவும் தட்பவெப்பநிலைக்கேற்ப உடலை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் இதுக்காகவே நம்மளுடைய அறிவை நம்ம செலவு பண்ணிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நிலையில இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அன்னமய கோஷம் என்ற நிலையில தான் மனிதர்கள் இருக்காங்க. அதாவது மனமானது புறமனமாகி உடல் கருவிகளில் அழுத்த பதிவுகளில் ஏற்படுகின்றன அப்படின்னு நம்ம ஐயா சொல்றாரு. அதாவது நம் மனம் எப்பவுமே அன்னமய கோஷ நிலையில் இருக்கும்போது என்னவா இருக்கு, புறமனமாகிருக்கு. நமக்கு தேவைக்கானது மட்டுமே நம்ம வேணும் அப்படின்ற ஒரு அழுத்த பதிவுகள் மட்டும் இந்த ஐம்புலன்கள் வழியாக நமக்கு என்னென்ன தேவையோ அதை மட்டுமே செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ மனோமய கோஷம், அதாவது மனோமய கோஷம்னா பாத்தீங்கன்னா மனமானது இப்ப என்ன ஆகுங்களா, படர்க்கை நிலை எய்து உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் இருக்குது. இந்த மனோமய கோஷத்துல இருக்கிற மக்கள் என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா, அவங்க இன்ப துன்பம் என்ற அனுபோக அனுபவங்களில் நிலை திரிந்து பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் என்ற அரு குணங்களாகி தன் தகைமையை மறந்து செயல் செய்கிறார்கள் அப்படின்னு சொல்றார். கண்டிப்பா இந்த அனைத்து செயல்களும் எங்க போய் பதிவாகுதுன்னு பாத்தீங்கன்னா நடுமனத்தில் பதிவாகிறது. இதன் விளைவாக நம்மளுடைய புலன்கள் பதிவுகள்னா அதுதான் எண்ணங்களாக இந்த நடுமனத்தில் பிரதிபலித்துக் கொண்டே இருக்கிறது அப்படின்னு நம்ம ஐயா வந்து சொல்றார். இந்த கோஷம் தான் மனோமய கோஷம். அதாவது நம்ம எல்லா ஒரு சிலர் மக்கள், அதாவது நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா பேராசை, ஒரு பொருள் இருக்கும்போதே என்ன செய்வோம், இன்னொரு பொருள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? கோபம், சினம், நம்ம குழந்தைங்கிட்ட கோவப்படுறது, பொது இடத்துல நம்ம எதுக்காக கோவம் வருதுன்னு நமக்கு தெரியாது. சாதாரண விஷயம் கூட இருக்கலாம், அங்கே அந்த இடத்துல நமக்கு கோபம் வரும். கடும் பற்று, நம்ம கிட்ட இருக்கிற ஒரு பொருளை அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதே கிடையாது, இது எனது அப்படின்னு எடுத்து வச்சுக்கிறது. முறையற்ற பால் கவர்ச்சி உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதுதான். பிறர் மனை நோக்குதல், அது உயர்வு தாழ்வு மனப்பான்மை, நான் பெரியவன், நான் தான் எல்லாம் அப்படின்னு நினைக்கிறது, அவங்கெல்லாம் கீழே இருக்கவங்க அப்படின்லாம் யோசிக்கிறது வஞ்சம். சினம் வந்து நாள்பட நாள்பட நம்ம மனதுக்குள்ளே வைக்கும்போது அது என்னவா மாறுதுங்க, வஞ்சமா மாறுது. இந்த ஆறு குணங்களாகி ஏதாவது ஒரு செயலை செய்வதிலேயே இயங்கிக் கொண்டிருப்பதுதான் இந்த மனமய கோஷம். ஒரு இப்போ ஒரு குறிப்பிட்ட மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த மனோமய கோஷ நிலையில இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிராணமய கோஷம். பிராணமய கோஷம் என்பது மனமானது படற்கை நிலை எய்து படற்கை நிலையிலிருந்து ஒழித்து உயிராற்றலில் ஒடுங்கி உயிராக தன்னை அறியும் நிலைதான் நுண்மான் நுழைப்புலன் நிலை. இதுதான் வந்து பிராணமய கோஷம் என்று சொல்றாங்க. அதாவது திரிக திரிகாலத்தையும் நாம் உணரக்கூடிய நுண்மான் நுழைப்புலன், கடந்த காலத்துல நடந்த விளைவு பற்றியும் இப்ப நடக்கிற சூழ்நிலை பற்றியும் அடுத்த நிகழ் எதிர்காலத்துல நடக்க போறதை பற்றி நம்ம யோசிச்சு நம்ம ஒரு முடிவு எடுப்போம் இல்லைங்களா? அந்த முடிவு எடுக்கிற திறமை வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா யாருக்கு வரும்னா இந்த பிராணமய கோஷத்தில், இந்த மனமானது பிராணமய கோஷ நிலையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது மட்டுமே வரும். அதாவது இப்ப தியானம் செய்யறவங்களுக்கு இந்த நுண்மான் நுழைப்புலன்றது வரும். விஞ்ஞானமய கோஷம், அதாவது உடலுக்கும் உயிருக்கும் உள்ள தொடர்பையும் உயிருக்கும் இந்த பேரியக்க மண்டலத்துக்கும் உள்ள தொடர்பையும் பேரியக்க மண்டலத்தில் உள்ள நட்சத்திரங்கள், கோள்கள் அவற்றின் ஆகியவற்றின் மூலமான விண்ணையும் கோள்களின் தெய்வீக ஒழுங்கமைப்பையும் உணர்ந்து நிற்கும் நிலையே விஞ்ஞானமய கோஷமாகும். தவத்தில் ஆழ்ந்து ஆழ்ந்து நம்ம செல்லும் போது எங்க போலாமா, நம்ம உடலுக்கும் உயிருக்கும் உள்ள தொடர்பு என்ன ஆகிய தவம் செய்யும் போது அது பெருக்கும். உயிருக்கும் இந்த பேரியக்க மண்ட துரியாதீத தவம் வந்து வேதாத்திரி மகரிஷி ஐயா கற்றுக் கொடுத்திருக்கார். இந்த தவங்கள் செய்யும் போது நம்ம இந்த உயிரானது இந்த பேரியக்க மண்டலத்தை கடந்து சுத்த வெளி, இந்த பிரபஞ்சத்தை கடந்து அந்த சுத்த வெளி வரைக்கும் நம்மளுடைய மனமானது விரிவடையும். அந்த நிலையில் இருக்கிற ம மனிதர்கள் எல்லாருமே விஞ்ஞானமய கோஷ நிலையில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஆனந்தமய கோஷம், அதாவது நம் மனம் இப்ப எந்த நிலையில் இருக்கோங்களா, ஆனந்தமயம், அதாவது அடிமனமாக செயல்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. நம்முடைய பிரபஞ்சத்துக்கு மூலமானது எது? விண்தான். இந்த விண்தான் ஆகாசம். அப்போ அங்கதான் வந்து அங்கதான் வந்து சுத்த வெளியாக இருக்கும் தெய்வ நிலையும் தவத்தால் தெளிந்தால் அது அடிமனமாக இருந்து வித்தில் தரப்பதிவாகிறது. பாருங்க, இறைநிலையே நானாக இருக்கிறது, அனைத்தையும் இயங்கிக் கொண்டும் இருக்கிறது என்ற நிறைவு நிலையை பெறும்போது அதுதான் ஆனந்த மயக்கோசம். கண்டிப்பா நம் வேதாத்ரி மகரிஷி ஐயா கொடுத்த தவ முறைகளை நாம் பயின்று வரும்பொழுது, உடற்பயிற்சிகளை செய்து, காயகல்ப பயிற்சிகளை செய்து, தவ முறைகளை நாம் முறையாக பயின்று வரும்பொழுது இறைநிலையே நானாகவும் இருக்கிறது, அனைத்தையும் இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்ற நிறைவு வரும்பொழுது என்ன வரும்? ஆனந்தம் வரும். அந்த ஆனந்தம் எப்படி இருக்கும்? பேர் இன்பமா இருக்கும், பேர் அமைதியா இருக்கும். அந்த நிலையில் இருக்கிறவங்க தான் அடிமனத்திலிருந்து அவங்க செயல்புரிகிறாங்கன்னு சொல்லலாம். அந்த நிலையில் இருக்கிற மக்கள் அனைவரும் எப்படி இருப்பாங்களாம்? ஆனந்த மய கோஷத்தில் இருப்பாங்க. இவ்வைந்தும் மனதின் எல்லைகள் என்றும் சொல்லலாம். இப்போ உடல் தேவைகளுக்காக உணவை பற்றி எண்ணும் பொழுது மனம் எந்த நிலையில் இருக்கிறது? அன்னமய கோஷத்தில் இருக்கிறது. ஒரு கருத்தை பற்றி எண்ணும் பொழுது மனமானது மனோமய கோஷத்தில் இருக்கிறது. தவத்தில் அமர்ந்து மனம் உள்நோக்கி உயிரின் மீது வைக்கும் போது பிராணமய கோஷம், நுண்மா நுழைப்புலன் அறிவை நம்ம உணர முடிகிறது. மனம் விரிந்து சூரியன், நட்சத்திரங்கள், பிரபஞ்சம் இவற்றை எண்ணும் போது விஞ்ஞானமய கோஷமாக இயங்குகிறது. பிரபஞ்சத்தையும் தாண்டி இறைநிலையான சுத்த வெளியில் மனம் ஒன்றி அதில் திளைக்கும் பொழுது ஆனந்தமய கோஷமாக இயங்குகிறது. அன்னமய கோஷத்திலிருந்து ஆனந்தமயம் பெற பெறுவதே முழுமை பேராகும். இந்த ஆனந்தமய கோஷத்துக்கு இட்டு செல்லும் தவ பயிற்சியே துரியாதீன தவமாகும். எப்படி இந்த ஆனந்தம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதர்களும் அன்னமய கோஷத்திலும் மனோமய கோஷத்திலும் தான் நம்ம சுற்றி திரிஞ்சு கொண்டிருக்கோம். அதையும் கடந்து பிராணமய கோஷம் என்ற நிலையை அடைந்து விஞ்ஞானமய கோஷத்தை அடைந்து நாம் பஞ்சபூதங்கள், நம் இங்கிருந்து நம் வான்காந்தத்தில் இருக்கும் அந்த பேரியக்க மண்டலம், நட்சத்திரங்கள், கோள் இதை பற்றியெல்லாம் அறிந்து இறைநிலையே நானாக வந்துள்ளேன் என்பதை உணர்ந்து பேரின்பமாக நாம் வாழ நம் வேதாத்ரி மகரிஷி ஐயா கற்றுக் கொடுத்த அனைத்து தவ பயிற்சிகளையும் நாம் கற்று தேர்ந்து இறைநிலையே நானாக வந்துள்ளேன் என்பதை உணர்ந்து மனதில் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் பேரின்பமாகவும் சந்தோஷமாகவும் மனம் நிறைவோடு வாழலாம். சிந்தனை செய்யுங்கள்மா. வாழ்க வளமுடன்.